ஆமாம், தூக்காட்டு.
ஆஹா, நான் பொடிச்சையில் இன்னைக்கு தான் வந்து வளமான மீன். ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். ஏ சும்மா போடுங்க போடுவோம், ஏலம் போடுவோம். அப்பா மூவாயிரம்.
தரையில எடுத்து
ஃப்ரை பண்ணுறோம்.
ஒன்னே காட்ட மாட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சேகர் ஓமான்லேருந்து. இன்றைக்கி வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ இப்போ வீடியோ நிறைய போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வேறு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் அப்பப்போ இந்த குழம்புக்கு நம்ம சமையலுக்குன்னு மீன் பிடிக்கிறது வழக்கம். பாறை மீன் நம்மளுக்கு நிறைய மாட்டுச்சு. அதோட சரி அதை சமையல் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் இது. வீடியோ கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம், என்ன மீன். ஓகே.
சும்மாச்சா அவரு
கவர்ல போட்டாச்சாவா?
பொடினா அது கூட வச்சுக்கலாம்.
பழைய பாறை அதை எடுக்குமா? இது எடுக்கவா?
சாக்காணி இருந்தது.
ஆ, ஒரு சாக்காணி கிடக்கு.
சாக்காணி
ஆ, அதை எடுத்துட்டுமா? மத்தியானத்துக்கு நைட் வெளியே தூக்குனா.
ஒரு சின்ன சின்ன வெட்டி நல்லா பொரிச்சு, ஒரு கொத்து பூண்டு, ஒரு கொத்து இஞ்சி,
வெந்தயம் எல்லாத்தையும் அரைச்சி சூப்பராக போட்டாங்க.
போட்டு வேலை முடியும். நூறுரூவா போட்டு டேங்க் பாட்டில் வச்சா போதும். ரெண்டு நாள் அது டேங்க் பாட்டில் பைலட் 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 வச்சா போதும். கடையில் வேறு வச்சு வச்சு எல்லாத்தையும் உண்டாகும்.
ஒரு மீன் வாங்கிப்பா.
மத்தியானம் நான் எடுக்கலாம் கடைக்கு.
நேற்று நேற்று பிடிச்ச மீன் பாரலாம் காலியா?
இருக்கு இருக்கு.
இன்னைக்கு சரி.
அது இல்லை, ரெண்டு பெரிய சாரி. இல்ல, இன்னும் உள்ளதுல ஒன்று எடுக்கவா?
அந்த அந்த இது எனக்கு
நேரத்தை உள்ளது நேரத்தை உள்ளது இன்னும் ரெண்டு பாறை இருக்கு, மூணு இருக்கு.
என்ன இப்போ சாயங்காலம் பறந்து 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 அத்தனை கொண்டு போகணும். ஸ்ராவ இதில் போட்டு அருள். தண்ணியில் போட்டு. ஆ ஓகே.
Same same but same.
போதும்.
மீன்.
சொல்லுங்க, வசனத்தை சொல்லுங்க.
சூப்பர். உப்புமா மீன்கிற வேற லெவல்.
உப்புமாவுக்கும் அந்த மீன் குழம்புக்கும் உண்மையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மீன் நிறைய கிடச்சனால, ஃப்ரெஷ் மீன், அதனால ஒரு மீனை உப்புமாக்காண்டி சமைச்சது. உண்மையில் காலை டிஃபன் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் என்னுடைய வீடியோவை கடைசி வரை பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.